வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's Veg Kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். நாம் இட்லி அரிசியை பயன்படுத்தி, அதாவது புழுங்கல் அரிசியை பயன்படுத்தி நம்ம இடியாப்பம் செய்து ஒரு பதிவு கொடுத்தேன். அந்த இடியாப்பத்தில் சுவை சேர்க்கலாம்னு சொன்னேன். அதையே இடியாப்பத்தில் நம்ம வத்தலும் செய்யலான்றதுக்காக இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இது ஒரு பழமையான ரெசிபி தான். இந்த டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், அந்த இடியாப்பம் எப்படி செய்யணும் அப்படின்றத. அந்த இடியாப்பம் செய்து, இது கால் படி மாவில் செய்த இடியாப்பம். நல்லா உதுத்துக்கோங்க. எவ்வளோ பொறுமையாக சாஃப்டாக ஆறுனதுக்கப்புறம் பொறுமையாக உதுத்துக்கோங்க. இந்த ரெசிபியும் மங்கம்மாக்கா எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு சொல்லி கொடுத்து, அவங்க சொன்னதுலேருந்து எனக்கு செய்யணும்னு ஒரு டெம்டிங்காக இருந்தது. அதுக்கு இப்போ தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மங்கம்மாக்கா எனக்கு வந்து நிறைய ரெசிபிஸ், அதுவும் வத்தல் வகைகள் அவங்கள்ட்ட தான் நிறைய கற்றுட்டு செஞ்சிட்ருக்கேன். அதில் இது ஒரு பதிவு. இது வந்து கட்டி தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர், அரை லிட்டர். இது இந்த கால் படி மாவுக்கு இந்த அரை லிட்டர் அப்படியே போட்டு பிசையலாம். அப்போ தான் நம்ம தயிர் சாதம் மாதிரி ஈஸியாக நல்லா சுவையாகவும் இருக்கும். ஆறு பச்சை மிளகா போதும். இன்னும் சுளீர்னு காரம் வேணால் இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அப்போ நீங்கள் அந்த ப காரமாக பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா தயிர் கொஞ்சம் புளிப்பாக வச்சுக்கோங்க. ஆறு பச்சை மிளகான்னா கொஞ்சம் அதாவது ஃப்ரெஷ் தயிராக இருந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அடு எல்லாத்தையும் சேர்த்து கிளறாதீங்க, பிசைய வேணாம். சாஃப்டாக ஒரு தயிர் சாதம் எப்படி பிசைவோமோ அதை மாதிரி பிசைங்க. இந்த உப்பு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிடும், தண்ணி சேர்க்காதீங்க. இந்த தயிர் தான். இந்த தயிர் நல்லா செழிப்பிக்கணும்னா அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை அந்த தயிர் வந்து நீர்க்க மோ தயிராக இருக்கலாம். ரொம்ப தயிராக நீர், அதாவது மோராக இருக்கக்கூடாது. ஒரு ஹாஃப் தயிராக இருந்தால் கூட பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம் மாதிரி அப்படியே மெல்ல கொஞ்சம் உடனே நம்ம இதை தயிர் விட்டு பிசைய பிசைய அப்படியே இழுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட எடுத்து பிசைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வைங்க. ஏன்னா தயிர் வந்து அப்படியே இழுக்குது சல்லுன்ட்டு. ஸோ நீங்கள் கால் பண்ணிடலாம் அப்படியே விட்டு பிசைஞ்சு ஈஸியாக நான் பண்ணிட்டேன். நிறைய செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கை கையாக எடுத்து த கொஞ்சம் பச்சை மிளகாய் காரம் கொஞ்சம் தயிர் விட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வைங்க. இது வந்து நம்ம புளிப்பு முறுக்கு சாப்பிட்ற மாதிரி அந்த தயிரோடு சேர்த்தனால அந்த வெண்ணெய் சுவையோட நான் பக்கத்தில் எல்லாம் டேஸ்ட்டுக்கு கொடுத்தேன். அக்கம் பக்கம்லாம் எப்பயுமே நான் செய்யும்போது அவங்க டேஸ்ட் கொடுப்பேன். அவங்க எல்லாருமே நீங்கள் செய்கிற புளிப்பு முறுக்கு மாதிரி வாசனையாக இருக்குங்க, அந்த வெண்ணெய் பட்டர் வாசனையாக இருக்குதுங்க. ஏன்னா அந்த கயிறு தயிர் கட்டி தயிர்ன்றதால அதே மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நான் சா மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் வச்சேன். சாயந்தரமே இந்த மாதிரி திருப்பி இப்போ திருப்பி போட்டுட்டேன் பாருங்கள். எடுத்து ஷீட்டு ஒரு தட்டில் ஷீட்டு வச்சு எடுத்தேன் வச்சுருந்தேன். திருப்பி ஈவினிங் வந்து தட்டில் சும்மா போட்டுட்டு மறுநாள் ஒரு நாள் காஞ்சு, ஒரு ரெண்டு நாள் காஞ்சு. ஏன்னா இப்போ சரியான க வெயில் வந்து இல்லை இப்போ. ஏன்னா இப்போ எதுக்கு திருப்பி திருப்பி உடனே உடனே பதிவுகள் அப்படின்னு நினைக்காதீங்க நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் வெயில் திறந்துருக்கு. ஸோ நிறைய பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச பதிவுகள்லாம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். மீடியமான ஒரு ஃப்ளேமில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரிங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு வத்தல். இதை வந்து நம்ம பானிபூரி பானி நீங்கள் வந்து கடையில் பூரி வாங்கி நீங்கள் செய்கிறீங்க, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக இதை மாதிரி வத்தல்கள் இப்போ வீட்டில் செஞ்சு வச்சுட்டு இதை பொரிச்சிட்டு இதுக்கு நீங்கள் பானி சேர்த்துக்கலாம், ம மசாலா சேர்க்கலாம், சாட் பண்ணி என்ன வேணால் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, கெடுதல் இல்லாத ஒரு ஹோம் ஃபுட்டாக செய்து கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த வத்தல்களும் குழந்தைகளுக்கு நமக்கு உபயோகமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் உதுத்தீங்கன்னா கூட ஏன்னா பொல பொலன்னு ஆகாது, அப்படியே பைண்ட் ஆகிடுது. அதனால் ஆனால் மொறு மொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் பைண்டனால உதிராது. அந்த அதாவது அந்த இடியாப்பம் தனித்தனியாக உதிர்ந்து வராது. அதுதான் இதோடைய ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இன்றைக்கி சாம்பார் சாதத்தை தொட்டுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த இந்த பதிவு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், உபயோகமாக இருக்கும். விதவிதமாக வத்தல் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு செய்து பாருங்கள், ஷேரும் பண்ணுங்கள். நன்றி.